சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே நடந்து வருகின்ற தொடர் சண்டையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருப்பதாக வெளிவந்த செய்தி குறித்தும், ஹமாஸினுடைய தளபதி ஒருவரை சிரியாவில் வைத்துக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. அது பற்றியும் தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். இஸ்ரேல் காசாவில் நடத்தி வருகின்ற மனிதாபிமானமற்ற போர் காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக களத்தில் இறங்கிய மற்றுமொரு அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. ஈரான் ஆதரவுடன் லெபனானில் இருந்து செயல்பட்டு வருகின்ற இந்த அமைப்பு வடக்கு இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுத்து வந்தது. உள்ளே ஹமாஸும் வெளியே ஹிஸ்புல்லாவும் தாக்குதல் நடத்த டென்ஷனான இஸ்ரேல் தற்போது லெபனான் மீது தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. பேஜர், வோக்கி டோக்கி என சைபர் தாக்குதலை தொடர்ந்து போர் விமானங்கள் மூலம் குண்டுகளை வீசியும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது. இதில் ஏற்கனவே எழுநூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்த நிலையில் நேற்று நடந்த தாக்குதலில் முன்னூற்றுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். நேற்று ஐநா கூட்டத்தில் லெபனான் மீதான போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு போர் நிறுத்தம் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவர் பேசி முடித்தவுடன் லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டை குறிவைத்து இஸ்ரேல் தீவிரமான தாக்குதலை நடத்தியது. கடந்த பத்து மணி நேரமாக இந்த தாக்குதல் நீடித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஏவுகணைகளை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுகளை வீசியிருக்கின்றன. இந்த கொடூர தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளரான ஹசன் நஸ்ரல்லா குறிவைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டினுடைய தாகியில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைமையகத்தில் இஸ்ரேல் நேற்று பயங்கர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் என்பது ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவருடைய நிலை என்ன என்பது குறித்து திடுக்கிடும் தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கடந்த பத்து நாட்களாக இருதரப்புக்கும் இடையேயான மோதல் என்பது வலுவடைந்திருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தும் பேஜர்கள், வோக்கி டோக்கிகள் அடுத்தடுத்து வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி வழக்கத்தை விட இஸ்ரேல் மீது லெபனானும் லெபனான் மீது இஸ்ரேலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானிடையே போர் வெடிக்கின்ற சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அமைந்துள்ள தாகியில் உள்ள ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் பலத்த சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. மேலுமே இந்த தாக்குதல் என்பது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதாக முதலில் தகவல் வெளியானது. ஆனால் ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து அந்த தகவல் தற்போது மறுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்றும் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ஹசன் நஸ்ரல்லாவுடன் நெருக்கமானவர்கள் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஹிஸ்புல்லா அமைப்பில் மொத்தம் பதினெட்டு பேர் முக்கிய தளபதிகளாக இருக்கிறார்கள். இதில் பதினேழு பேரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. இன்னும் முக்கிய ஒரு தலைவராக இருக்கின்ற ஹசன் நஸ்ரல்லா மட்டுமே உயிருடன் இருக்கிறார். இதனால் அவரை தீர்த்து கட்ட நேற்று இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியது என்று கூறப்படுகிறது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தாக்குதலின் போது சம்பவ இடத்தில் இருந்தாரா என்பது குறித்த உறுதியான தகவல்கள் இல்லை என்றாலுமே தாக்குதலுக்கு பின்னர் அவரை அணுக முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுக்கு நெருக்கமான ஒருவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருப்பினுமே தஸ்னிம் செய்தி நிறுவனம் உட்பட ஈரானிய ஆதரவு வட்டாரங்கள் நஸ்ரல்லா தாக்குதலில் சிக்கியிருக்கலாம் என்று தெரிவிக்கின்றன. இதேவேளை லெபனான் குழு அவருடைய நிலைமை பற்றி எந்த அறிக்கையையும் வெளியிடவில்லை என்றாலும் ஹசன் நஸ்ரல்லா பாதுகாப்பாக இருப்பதாக கூறி வருகிறது. இவ்வாறு நஸ்ரல்லாவினுடைய நிலைமை பற்றிய குழப்பங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலினுடைய சேனல் டுவெல்லினுடைய உறுதிப்படுத்தப்படாத ஒரு அறிக்கையில் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மகள் ஜைனப் நஸ்ரல்லா விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறியிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுக்கு அசைக்க முடியாத விசுவாசத்திற்காக அறியப்பட்ட ஜைனப் நஸ்ரல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட தன்னுடைய சகோதரர் ஹாடி நஸ்ரல்லாவினுடைய மரணம் குறித்து முன்னதாக பகிரங்கமாக கருத்து தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு நேர்காணலில் தன்னுடைய குடும்பம் அவர்களினுடைய தியாகங்களில் எவ்வாறு பெருமிதம் கொள்கிறது என்பதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது, என்னுடைய சகோதரர் ஹாடி நஸ்ரல்லா தியாகியான போது என்னுடைய பெற்றோர் ஒரு துளி கண்ணீர் கூட சிந்தவில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் இவர் பலியாகியிருப்பதாக இஸ்ரேலினுடைய சேனல் டுவெல் தெரிவித்திருக்கிறது. இருப்பினுமே ஹிஸ்புல்லாவோ அல்லது லெபனான் அதிகாரிகளோ ஜைனப் நஸ்ரல்லாவினுடைய மரணத்தை உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய கட்டளை மையம் என்று நம்பப்படுகின்ற நிலத்தடி பதுங்கு குழியை குறிவைத்து ஹிஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ராணுவம் விவரித்திருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தாக்குதல்கள் பொதுமக்கள் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு கீழே உள்ள தளங்களை குறிவைத்ததை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு டன் எடையுள்ள இந்த குண்டுகள் வலுவூட்டப்பட்ட நிலத்தடி இலக்குகளை ஊடுருவி செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த அல் மனார் தொலைக்காட்சியின்படி ஆறு அடுக்குமாடி கோபுரங்கள் இந்த வான்வழி தாக்குதல்களால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. வான்வழி தாக்குதல் நடந்த இடத்தை காட்டும் வீடியோக்களில் பல கட்டிடங்கள் முற்றிலுமே இடிந்து விழுந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. மேலுமே இலக்கு வைக்கப்பட்ட இடத்திலிருந்து வடக்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் கூட தாக்குதலினுடைய பாதிப்புகள் பதிவாகியிருக்கின்றன. ஹிஸ்புல்லா அவர்களினுடைய தலைமையகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் குறித்து எந்தவிதமான அறிக்கையையும் வெளியிடவில்லை. ஆனாலும் அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா குழு இஸ்ரேலிய நகரமான சஃபேட் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நகரங்கள், கிராமங்கள் மற்றும் பொதுமக்கள் மீதான காட்டுமிராண்டித்தனமான இஸ்ரேலிய அத்துமீறலுக்கு எதிரான ஒரு தற்காப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லியும் இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா விவரித்திருக்கிறது. பெருகி வருகின்ற அழிவுகள் இருந்த போதிலுமே இலக்கு வைக்கப்பட்ட இடங்களில் ஆயுத கிடங்குகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியும் ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இது இஸ்ரேலிய உளவுத்துறையால் மறுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இவர் ஒருவேளை இறந்திருப்பார் அப்படின்னு சொன்னால் போரினுடைய தன்மையையே மாற்றிவிடும். அதாவது ஹிஸ்புல்லா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்த தொடங்கிவிடும் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கிறார்கள். இதை தடுப்பது என்பது அவ்வளவு சுலபமான ஒரு விடயமாக இருக்காது. இந்த ஏவுகணைகள் ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கும், ரேடரிலும் சிக்காது. எனவே இது குறிவைத்த இடத்தை நிச்சயம் தாக்கி அழித்துவிடும். இந்த போரினுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும் என்பதுதான் தற்போது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் மறுபுறம் லெபனானில் தரைவழியாக ஊடுருவ இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் எல்லைக்கு தரைவழி போர் தொடங்குவதற்கு இரண்டு ரிசர்வ் படைகளை திரட்டுவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அண்டை நாடான லெபனானை இஸ்ரேல் தாக்கி வருவதால் வடக்கு எல்லையில் தயார் நிலையை அதிகரிக்க இரண்டு ரிசர்வ் படைகளை திரட்டியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. ஆறாவது மற்றும் இருநூற்றி இருபத்தி எட்டாவது படைப்பிரிவுகள் சமீபத்திய நாட்களில் வடக்கு போர் பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த பேரணிக்கு அணி திரட்டப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் காசா பகுதியில் ஹமாஸை அழிக்க தவறியது போல் ஹிஸ்புல்லாவை அழிப்பதாக அறிவிக்கப்பட்ட தன்னுடைய இலக்கை அடைய முடியாது அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு இதில் தோல்வியடைந்து விடுவார் என்றும் நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்திருக்கின்றது. இறுதியாக லெபனான் இஸ்ரேல் நிலவரம் அவ்வாறு இருக்க காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்துமே போரிட்டு வருகிறது. இந்நிலையில் தெற்கு சிரியாவில் ஹமாஸ் தளபதி ஒருவரை கொன்றிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியிருக்கிறது. தெற்கு சிரியாவில் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான அஹ்மத் முகமது பக்தை வெள்ளிக்கிழமை இரவோடு இரவாக கொன்றிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக மற்றுமொரு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு முன்பு அவர் அழிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.